வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் thambiluvil ஸ்ரீ வடபத்திரகாளி அம்மன் அதிசக்தி வாய்ந்த thee mithippu நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம்.
ஒன்றன் பின் ஒன்றாக
பல்லாயிரக்கணக்கான பக்த அடியவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற்றும் தருணம் இது.
அமர்ந்திருந்து இந்த நிகழ்வை வரிசை கிரமமாக தீமிதி இறங்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
இயற்கை அழகு அமையப்பெற்ற சூழலில் அமைந்திருக்கும் ஆதிபராசக்தியின் அருளை பெற்றுக்கொள்வதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்த அடியவர்கள் திரண்டு வந்திருப்பதை நீங்கள் இந்த காணொளியில் காணக்கூடியதாக உள்ளது. தற்போது நாம் தீக்குழியை நோக்கி செல்வோம், வாருங்கள். நாம் வெயில் நேரத்தில் பாதணி இல்லாமல் வெளியில் செல்லும்போது நமது பாதத்தின் சூட்டின் தன்மையை நாம் அறியக்கூடியதாக இருக்கும். எவ்வளவு வெப்பமாக இருக்கும் நண்பர்களே. ஆனால் இந்த தீக்குழியை பாருங்கள், எவ்வளவு ஆழத்தில் அவர்கள் இந்த தீயை மூட்டியுள்ளார்கள். ஆனால் எமது பக்த அடியவர்கள் எந்த தீ உணர்வும் இல்லாமல் பஞ்சு மெத்தையில் நடப்பது போல் சென்று கொண்டிருப்பதை நீங்கள் பாருங்கள். இந்த விந்தையானது எல்லாம் வல்ல ஆதிபரா சக்தியின் அருள் கடாட்சம் என்பதில் துளியளவும் எமக்கு சந்தேகமே கிடையாது. பக்த அடியவர்களும் தங்களது வேண்டுதலை வரிசை கிரமமாக வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். தொண்டர்கள் தீக்குழிக்கு அருகாமையில் தங்களது பணியினை அழகான முறையில் செய்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக உள்ளது. பக்த அடியவர்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் தங்களது தீமிதிப்பினை மேற்கொள்வதற்காகவே அவர்கள் இந்த பணியினை இரவு பகலாக செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இருநூறு ரூபாவாக அறிவித்துள்ளார்கள்.
தீக்குழி தோண்டுதல் முதற்கொண்டு தீக்கட்டையினை சிறிய துண்டுகளாக ஒழுங்குபடுத்துதல் எல்லாவற்றையும் அவர்கள் அழகான முறையில் செய்து முடித்து பக்த அடியவர்களுக்காக இந்த தீக்குழியினை வடிவமைத்துள்ளார்கள். அவர்களுக்கும் எல்லாம் வல்ல ஆதிபரா சக்தியின் அருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று நாங்களும் அம்மனை பிரார்த்திக்கின்றோம். இம்முறை நீங்கள் அதிகளவான பார்வையாளர்களை பார்க்கக்கூடியதாக உள்ளது. பாருங்கள், தரையினில் இடம் பற்றாக்குறை காரணமாக உயரத்திலிருந்தும் பார்வையாளர்கள் பக்த அடியவர்கள் தீமிதிக்கும் அந்த அதி சக்தி வாய்ந்த நிகழ்வினை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இம்முறை இந்த அதிசக்தி வாய்ந்த தீமிதிப்பினை பார்ப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைக்காதவர்கள் எமது யூடியூப் தளத்தினுள் சென்று இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இது போன்ற பயனுள்ள தொகுப்பினை நீங்கள் தொடர்ந்தும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் பார்க்கக்கூடியதாக இருக்கும் நண்பர்களே. பலவிதமான வேண்டுதல்களை தங்களது மனதில் வைத்துக்கொண்டு தீ மிதித்து செல்லும் இவ்வடியவர்களின் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நாங்களும் மனதார எல்லாம் வல்ல ஆதிபராசக்தியை வேண்டிக் கொள்கின்றோம்.
அவர்களை தொடர்ந்து
பழமை பொருந்திய thambiluvil munaiyoor ஸ்ரீ வடபத்ரகாளி அம்மன் thee mithippu நிகழ்வோடு இன்று நாம் இணைந்திருந்தோம்.
இந்த அழகான பட்டைச்சாலையின் விலை இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற ஓர் பயனுள்ள தொகுப்பினூடாக மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம்.
இந்த அழகான பட்டைச்சாலையின் விலை எம் கே எம் சுரேஷ் அவர்களுக்காக இந்த அழகான பட்டைச்சாலையின் விலை இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி, வணக்கம்.